அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு அரோகரா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழும் இறைவா. அன்பார்ந்த sri annamalaiyar seva arakattalai நடக்க இதுவரை 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சேவை நடந்து வருகிறது. இன்று வரை உதவி செய்த உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இப்பொழுது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தோறும் கிரிவலம் வரும் அன்பர்களுக்கு 1000 வாட்டர் can, அது வந்து 30,000 ரூபாய் செலவாகுது. 60,000 பேருக்கு மூலிகை சூப், அது ஒரு 70,000 ரூபாய் செலவாகுது. தினந்தோறும் கேப்பைக்கூழ் ஒரு நாளைக்கு 4,000 ரூபாய் செலவாகுது. தினந்தோறும் சாயந்தரம் மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி ஆயில், குடிக்க மினரல் வாட்டரு, அன்னதானம், அது ஒரு 3,000 ரூபாய் செலவாகுது. இப்போது ஒரு நாளைக்கு 7,000 ரூபா, ஒரு மாதத்துக்கு 2,10,000 ரூபா, ஒரு பௌர்ணமிக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா. இவங்க வேலை செய்கிறவங்களுக்கு இந்த இடம் வாடகை, குடோன் வாடகை, யாகம் பண்ணுற இடத்துக்கு வாடகை, பௌர்ணமி சேவை செய்கிறதுக்கு வாடகை, இது போல் நிறைய செலவு இருக்குது. உங்களுக்கு தெரியும். ஒரு ஆசிரமம் நடத்துறது, ஒரு வீடு நடத்துறதுக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு தான் நிறைய பேர் என்கிட்ட வராங்க. நான் ஆசிரமம் நடத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவேன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு மனிதனின் தேகம், இப்போ என் தேகம் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, எப்படி இருக்கு? தங்க நிறம் மாதிரி மின்னும். இறைவன் சுத்த தேகம் என்பதால் இப்படி இருக்கும். சுத்த தேகம்னா இறையை உணர்ந்த தேகம் இப்படி தான் இருக்கும். இறை தேகம் மேலே வள்ளலார் பாருங்க, அவர் முகம் எப்படி இருக்கு பாருங்க. இறை தேகம் சுத்த தேகம்னா இப்படி தான் இருக்கும். சுத்த தேகம்னா முகத்தில் கருவடி, முகத்தில் கரு பட்டதுன்னா, கருமை இருந்ததுன்னா முகத்தில் அவங்களுக்கு கெட்ட சவகாசம் உண்டுன்னு அர்த்தம். அது இல்லாமல் முகம் மலர்ச்சியாக தேகம் தங்கம் போல மின்னுச்சுன்னா அவங்களுக்கு இறைவன் உள்ளே இருந்து வேலை செய்கிறாருன்னு அர்த்தம். வாழ்க வளமுடன். இந்த மாதம் பௌர்ணமி வரும் ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதி காலை 12 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. தயவு செய்து அன்பர்களே, யாரும் நீங்கள் தான் டெய்லி டொனேஷன் கொடுக்குறேனே அப்படின்ட்டு நினைக்க வேணாம். நீங்கள் மாதம் மாதம் கொடுக்குற டொனேஷன் வந்து சேருது. சேர்றதால தான் உங்களுக்காக வேண்டி தான் சிறப்பாக தினந்தோறும் யாகம் செய்கிறேன். மேலும் உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் நேராக வாங்க. தினந்தோறும் நடக்கிற யாகத்தில் உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்கள். யாகத்துக்கு உண்டான செலவு கொடுத்தீங்கன்னா உங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நான் யாகம் செய்திருக்கிறேன். திருமண தடைக்கு, குழந்தையின்மைக்கு, வியாபார வளர்ச்சிக்கு, அவங்க தேவையான எந்த தேவை இருந்தாலும் யாகத்தின் மூலமாக நிறைவு கண்டு இருக்கிறோம். நிறைய பேருக்கு செய்திருக்கோம், லட்சக்கணக்கான பேருக்கு செய்திருக்கோம். ஆகவே மாதந்தோறும் நடக்கும் கிரிவல சேவைக்கு தேவையான நன்கொடையை உங்களால் முடிஞ்சது, வாட்டர் can ஒரு கேன் 30 ரூபா, 10 கேனுக்கு 300 ரூபா, 100 கேனுக்கு 3000 ரூபாய். இது போல் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்து இந்த சேவையை தினந்தோறும் நடக்கக்கூடிய சேவைக்கும் பௌர்ணமி தோறும் நடக்கக்கூடிய சேவைக்கும் நான் செய்கிறதே அதிகம் அப்படின்னு நினைக்க வேணாம். செய்கிறவங்க கிட்ட தான் செல்வம் வந்து சேரும். புரியுதா?
உண்மை நான் சொல்வது. நிராயுதபாணியா நான் நிற்கிறேன். என்கிட்ட எதையுமே சேர்த்து வச்சுக்கிற பழக்கம் கிடையாது. எது வந்தாலும் அதை கொடுத்துருவேன். காலியாக இருப்பேன், மறுபடியும் வந்து சேர்ந்துரும். ஸோ இந்த ஃபார்முலாவை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எதையுமே வச்சுக்காதீங்க. சாமி மோதிரம் போட்டிருக்காருன்னு நினைக்காதீங்க. இந்த மோதிரம் எப்படி வந்ததுன்னா, புஷ்கரணியில குளிச்சுட்டு, திருப்பதியில குளிச்சுட்டு எந்திரிக்கும் போது கையில் கட்சிது. இது பெருமாள் கொடுத்துட்டான்னு இனி வரைக்கும் இது கையில இருந்து எடுக்கவே இல்லை, அதை வைக்கவும் இல்லை. இல்லை எப்பயோ வச்சுட்டு இருப்பேன். எனக்கு அன்னதானம் தேவைக்கு எதுனா கம்மியாச்சுன்னா உடனே வச்சிருவேன். ஸோ அதுபோல் எனக்கு நிறைய பொருள் வாங்கி தராங்க, அதையும் வித்துடுறேன். கார் வாங்கி தராங்க, வித்துடுறேன். பைக் வாங்கி தராங்க, வித்துறேன். செல்ஃபோன் வாங்கி தராங்க, வித்துறேன். விற்று அன்னதானத்துக்கு தான் போடுறேன். பத்தலை, என்ன பண்ண முடியும்? டெய்லியும் செய்யணும், பௌர்ணமிக்கும் செய்யணும். ரொம்ப சிரமப்பட்டு தான் செய்கிறேன். ஆகவே தயவு செய்து உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் தண்ணி கேன் போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வேலையுமே நடந்து தீரும். சூப்பு கொடுத்தீங்கன்னா வலி போக்குறீங்களா, தண்ணி வந்து தாகம், சூப்பு வந்து வலி போக்குறீங்க, உங்க எல்லா பிரச்சனைகளும் தீரும். அங்க பல விஷயங்கள் செய்யறேன். மூட்டு வலி தைலமும் கொடுக்குறேன், அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்றதுக்கு. அதுக்கு யார் மூல காரணமோ அவங்களுக்கு நன்மை செய்யணும். வள்ளலார் சொன்னா ஒரு கருத்து சொல்றேன் கேளுங்க. அன்னதானம் செய்பவர்களுக்கு தற்செயலான விபத்து நேராது, முன்ஜென்ம வினை வந்து சேராது, செய்வினை பலிக்காது, கர்ம வினை தொடராது, எதிரிகள் தொல்லை இருக்காது, இறைவனின் அருள் கிடைக்கும். யார் யாருக்குன்னு சொல்றாரு பாருங்க. அன்னதானம் செய்யறவங்களுக்கும், அன்னதானம் செய்யறதுக்கு உதவி பண்றவங்களுக்கும், காய்கறி தருபவர்களுக்கும், நன்கொடை தருபவர்களுக்கும், தண்ணி கேன் வாங்கி தரவங்களுக்கும், மூலவலி சூப்புக்கு மூலிகை தரவங்களுக்கும், அதை எரிக்க விறகு தரவங்களுக்கும், இதையெல்லாம் செய்து தர சீடர்களுக்கும், இதுக்கெல்லாம் உதவி செய்கிற உங்களை போல அன்பர்களுக்கும், எல்லோருக்கும், ஏன் பிச்சை எடுத்து வர மாதாஜிக்கும், அதுக்கு வாகனம் ஓட்டுற பாலசுப்ரமணியன் தேவராஜ் அவர்களுக்கும், இங்கே சேவை செய்கிற வெங்கடேசன், வெங்கட்ராமன், சிவின், பிரவீன், சுரேஷ், ராஜரத்தினம், கந்தசாமி, அப்பாதுரை, இன்னும் பல பல பேர் இருக்காங்க, நினைவில் இல்லை இது வரைக்குமே. இன்னும் பல பேர் இருக்காங்க. தங்கம், தாமோதரன், அங்கண்ணன் ஐயா, இது போல நிறைய பேர் இருக்காங்க இங்க சேவை செய்யறவங்க. பௌர்ணமிக்கு சேவை செய்ய ஆளே இல்லை. நாங்க இருக்கிற இந்த 10 பேர் பத்தாது. பௌர்ணமிக்கு சேவைக்கும் வரணும், தினசரி சேவைக்கும் ஆள் வரணும். இது போல உங்களால் முடிந்தது பொருள் உதவி மட்டும்தான் உதவி கிடையாது, உடல் உதவி கூட உதவிதான். ஒரு 1000 கேன்ன்றதால ஒரு 200 கேன் 300 கேன் தூக்கி கூட போடலாம். 60 வட்டா சூப்பு காசும். ஒரு வட்டாக்கு 1000 பேர்னாக்கா 60 வட்டா 60,000 பேர் ஆகுது. ரெண்டு பக்கம் ஏரியும். ஸோ அதை தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு 2 பேர்லேருந்து 3 பேர் வரும். ஊற்றி தரத்துக்கு ஒரு 2 பேர் வரும். கிளாஸ் கழுவுறதுக்கு ஒரு 2 பேர் வரும். ஸோ இப்படி தொடர்ந்து ஒரே ஆள் செய்து நிற்க முடியாது. மாதாஜி ஜெயந்தி அம்மா எனக்கு தெரிஞ்சு 10 வருஷமா அவங்க அந்த கிளாஸை கழுவி கழுவியே அவங்க கை கால்லாம் அப்படியே சிலு சிலுத்து போயிடும். மறுநாள் காலையில கண்டிப்பா ஜுரம் வந்துடும். அந்த சூப்பு தான் அவங்களுக்கு மருந்து. இது வள்ளலார் பார்த்துக்கிறார்.
நீ என் கடமையை நீ செய்யும் போது உன் வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு. அது போல மக்களுக்கு செய்வதை கடமையா நினைச்சு செய்யுங்க. அது ஒரு தெய்வீகமா நினைச்சு செய்யுங்க. உங்களை காப்பாற்றும் நினைச்சு செய்யுங்க. கண்டிப்பா உங்களை காப்பாற்றும். அன்பே சிவம். அருட்பெருஞ்சாதி ஆண்டவருக்கு வந்தனம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரு.